ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் 17. ஆதித்யா தன் தங்கையைத்தான் பார்த்தான். அவள் யாருக்கு வந்த விருந்தோ என்று எங்கோ பார்த்து கொண்டு இருந்தாள். அவள் நடவடிக்கை சொன்னது இந்த மாப்பிள்ளை பிடிக்கலை, இந்த திருமணம் வேண்டாம் என்று. எனவே ஆதித்யா, நோ சார், எனக்கு கல்யாணம் பண்ணுறதுல விருப்பமே இல்லை. உங்கள் பொண்ணு என்று இல்லை, யாரையும் இப்போ பண்ணிக்க எனக்கு இஷ்டமில்லை. எனிவே இனி நமக்குள் எந்த திருமணமும் செய்ய வேண்டாம் என்றவன், போய் காரில் ஏறு ஆரா என்றான். அவள் அடுத்து சந்தோஷமாக எழுந்து போகவே ரெட்டிப்பு சந்தோஷத்துடன் பாக்கியா செல்ல, என்ன இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தத்துடன் சீராளன் செல்ல, ஆதித்யா திரும்பி பார்க்காமல் சென்றான். இதை அவர்கள் எதிர்பார்க்கலை. வேண்டாம் என்று சொல்வான் என்றே அவர்கள் எதிர்பார்க்கலை. காரணம் வசுந்தராவின் அழகு, படிப்பு, நாகரிகம். ஆனால் ஆதித்யா பற்றி இவர்களுக்கு தெரியலை. அவன் ஒரு காட்டாறு மாதிரி, எங்கே சீறி பாய்வான், எங்கே அமைதியாக சலசலப்பான் என்றே தெரியாதவன். அவனை முழுதாக புரிந்தவர்கள் யாருமே இல்லை. ஏன் அவனை பற்றி அவனுக்கே தெரியாது. ஒரு விஷயத்திற்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு முடிவு எடுப்பான். அந்த முடிவு இந்த முடிவு எதையும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டான். அந்தந்த நேரம் எடுப்பதுதான். இவன் இப்படி நொடி நேரத்தில் வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் விலகி போவான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திக்பிரமை பிடித்து போய் இருந்தார்கள். அவர்கள் சுதாரிப்பதற்குள் ஆதித்யா குடும்பத்துடன் வெளியே போயிருந்தான். மாப்பிள்ளையோ, என்னப்பா இது, ஏன் வந்தவுடனே இந்த பேச்சை எடுத்தீங்க? முதலில் என் கல்யாணத்தை முடித்துவிட்டு பேசியிருக்கலாமே. அப்பா அவன் தங்கையை வச்சு நம்ம என்ன செஞ்ச வழிக்கு கொண்டு வந்திருக்கலாம் அவனை. இப்போ பாருங்க, முதலுக்கே மோசமாக போச்சு என்றான் கோபத்துடன். சரி விடுடா, நாளைக்கு நானே போய் பேசி பார்க்கிறேன் என்றார் அவன் அப்பா. எல்லாம் உன்னால தான். நீ ஏன் இப்படி அவனை இன்டீசண்டாக பார்த்தாய்? நீ பார்த்ததே சமாளிக்கத்தான் அப்பா இந்த பேச்சை எடுத்தார். அப்ப எல்லாமே கெட்டுப்போச்சு போ என்றான் மூத்த மகன் தங்கையை கடிந்து கொண்டு. பிறகு கிளம்பினார்கள். வீட்டிற்கு வந்த பாக்கியாவிற்கு அப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. ஆத்தி, ஜஸ்ட் மிஸ்ஸு. இந்த சம்பந்தம் மட்டும் முடிந்திருந்தால் பாக்கியாவின் கனவு கோட்டைகள் தகர்ந்து இருக்கும்.
இனி இப்படி போய் மாட்டிக்க கூடாது என்று நினைத்து கொண்டார். அடுத்து வந்த நாட்களில் மாப்பிள்ளையின் அப்பா ஆதித்யாவை தொடர்பு கொள்ள முயன்றார். ஆதித்யா மறுத்துவிட்டான். அவனை பற்றி தெரிந்தும் இப்படி கோட்டை விட்டு விட்டோமே என்றுதான் வருத்தப்பட்டார்கள். ஆனால் வசுந்தரா அப்படி அவனை விட்டுவிட தயாராக இல்லை. எனவே அவனை எப்படி மடக்கி பிடிப்பது என்றுதான் காத்திருந்தாள். இது தெரியாத ஆதித்யா வழக்கம்போல் தன் தொழிலில் வேலைகளில் மூழ்கினான். வார இறுதியில் ஒன் நைட் ஸ்டே என்று இயல்பாக இருந்தான். ஆனால் வசுந்தரா என்ற அழகான பாம்பு அவனை கொத்த காத்திருந்தது. ஆராத்தியா தன் காதலை இனியும் மறைக்க கூடாது, கதிரவனிடம் சொல்ல வேண்டும் என்று நேரம் பார்த்து காத்திருந்தாள். ஆனால் பாக்கியா அதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கவே இல்லை. பாக்கியாவிற்கு தெரியும், அண்ணன் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்து விட்டார், இனியும் சும்மா இருக்கக்கூடாது என்று ஆராத்தியா கதிரவனிடம் காதலை சொல்ல முயற்சி செய்வாள் என்றுதான் தான் மட்டும் இல்லாமல் தன் மகள் ஆஷா கிட்டையும் சொல்லி ஆரா கதிரவனை தனியாக சந்திக்க விடாமல் பார்த்து கொள்ளச் சொன்னார். ஏம்மா ஏன் ஆரா இல்லைன்னா ஆரா அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு நல்லது தானே, அண்ணனும் நம்மளோடவே காலத்துக்கும் இருக்கும், ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க என்று ஆஷா கேட்க, இல்லையா இல்லை, ஆராத்யா கதிரவனை திருமணம் செய்து கொண்டால் இங்கேயே தங்கி விடுவார்கள். அப்படி அவள் இங்கே இருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாம் அவளுக்கு போய்விடும். என்ன இருந்தாலும் இது அவள் அம்மாவினுடைய சொத்து. இங்கே உள்ளவர்களும் அவளைத்தான் பெரிதாக நினைப்பார்கள். இதுவரை அவள் சின்னவளாய் இருந்தா, அதனால நான் அவளை மறைத்து கொண்டு முன்னால் நின்று இந்த வீட்டிற்கான மரியாதையை நானே வாங்கி கொண்டேன். இனியும் அப்படி செய்ய முடியாது. எத்தனை நாள் மூடி வைக்க முடியும்? உன்னை ஆதித்யாவிற்கு கட்டி கொடுத்த பிறகுதான் என் மனசு நிம்மதியாக இருக்கும். எனக்கு கிடைத்ததை விட பல மடங்கு மதிப்பு மரியாதை உனக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இந்த வீட்டில் பிறந்த ஆராத்யா இங்கே இருந்தால் அவளுக்குத்தான் முதலில் கிடைக்கும், உனக்கு அப்புறம்தான் கிடைக்கும். மேலும் யாரோ ஒரு படிக்காத பட்டிக்காட்டு பொம்பளைக்கு பிறந்தவன் கதிரவன், அவன் என் மகளுக்கு இணையாக வருவதா? அப்படி வரவிட்டால் இத்தனை வருடம் நான் இந்த குடும்பத்தை கட்டி காத்து கிடந்ததற்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடுமே. உனக்கு மட்டும்தான் எல்லா உரிமைகளும் இங்கே இருக்கு என்றாள். ஆஷாவும் அதன் பிறகு இருவரையும் சந்திக்க விடலை. அம்மாவும் மகளும் தனக்கு எதிராக சதி செய்வது தெரியாமல் பாவம் பேதை பெண் ஆராத்யா கதிரவனை சந்திக்க துடித்தாள். ஆனால் முடியலை. ஆனால் வசுந்தராவின் வசுந்தராவின் அம்மா இதை அப்படியே விட்டுவிட நினைக்கலை. ஆதித்யா தன் தங்கைக்கு மாப்பிள்ளை தேடுவது தெரிந்ததால் அவளுக்கு வேண்டிய சம்பந்தங்களை அனுப்பினார். ஏனென்றால் எழுந்து போகும்போது பாக்கியா அவரை பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டு போனாலே, பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல் பாக்கியா அந்த குடும்பத்து சொத்து தனக்காகவே வேண்டும் என்று இத்தனை நாள் போடும் வேஷம் அவளுக்கு நன்றாக தெரியும். தனக்கு கிடைக்காத அந்த குடும்பமும் சொத்தும் அவளுக்கும் கிடைக்கக்கூடாது. பாக்கியா மகளை ஆதித்யாவிற்கு கட்டி கொடுக்கத்தான் பிளான் போடுகிறாள் என்று உறவினர்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் ஆதித்யா பாக்கியாவின் பேச்சை கேட்க மாட்டான் என்றும் அனைவருக்கும் தெரியும். அரசல் புரசலாக தெரியும். மற்றவர்கள் முன்பு மரியாதை கொடுக்காமல் இருக்க மாட்டான். அதே சமயம் கண்டுகொள்ளவும் மாட்டான். பாக்கியாவை இதனால் பாக்கியாவின் மகளை அவன் கல்யாணம் பண்ணக்கூடாது என்று அவர்களின் நெருங்கிய உறவினர்கள் சேர்ந்து பிளான் பண்ணினார்கள். ஆதித்யாவின் அம்மா மலர்விழியின் அம்மா அப்பா தெலுங்கு, அவள் பாட்டி தமிழ், அதற்கு ஒரு தலைமுறைக்கு முன்பு ஒரு தாத்தா தமிழ். இப்படி அவர்கள் வம்சாவளியில் தமிழும் தெலுங்கும் மாறி மாறி வரும். அதனால்தான் மலர்விழியை அவள் அப்பா தமிழ் பையனான சேந்தனுக்கு கட்டி கொடுத்தார். இப்படி உறவு கூட்டம் அவர்களை வீழ்த்த கங்கணம் கட்டி இருப்பது தெரியாமல் ரொம்ப அசால்ட்டாகத்தான் பாக்கியா இருந்தாள். அடுத்து ஒரு பெரிய சம்பந்தம் வந்தது. ஆதித்யா சீராளன் இருவருக்குமே பிடித்து விட்டது. இப்போது ஏதாவது தடங்கல் வந்துவிடக்கூடாது என்றுதான் திருமணமாகாத தங்கை உள்ள மாப்பிள்ளையை தவிர்த்து விட்டான் ஆதித்யா. இந்த மாப்பிள்ளைக்கு ஒரே அண்ணன் தான், அதுவும் திருமணமாகி விட்டது. பெண் பார்க்க வருவதாக சொல்லிவிட்டார்கள். கொஞ்சம் சடங்கு சம்பிரதாயங்களில் நம்பிக்கை கொண்ட குடும்பம். சரி என்று பெண் பார்க்க வந்தார்கள். முதல் நாள் பாக்கியா அந்த மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி பேசும்போதுதான் அவங்க கொஞ்சம் கிராமத்து பழக்க வழக்கம் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பார்க்குறவங்களாம் என்று சொல்லியிருந்தாள். அதை கவனித்த ஆரா மறுநாள் பெண் பார்க்க வந்தபோது கருப்பு கலர் புடவை கட்டி இருந்தாள். ஆதித்யாவிற்கு அது ஒரு கலர், அவ்வளவுதான். அதற்கு மேல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான். ஆனால் பாக்கியாவிற்கு ஆராத்யா ஏன் இந்த புடவையை கட்டி இருக்கிறாள் என்று தெரியுமே, எனவே தெரிந்துதான் பேசாமல் இருந்தாள். ஆனால் பெண்ணை பார்த்ததும், இது என்ன கருப்பு புடவை, துக்கத்துக்குத்தானே கருப்பு புடவை கட்டுவாங்க என்று நினைத்தவருக்கு இஷ்டம் இல்லை. இது அவர் முகத்திலேயே தெரிந்தது. பாக்கியா அமைதியாக இருந்தாள். அவள் நினைத்ததே வேறு. இப்படியெல்லாம் தங்கைக்கு மாப்பிள்ளை தேடிய பிறகு அவனுடைய திருமணத்திற்கு பெண் தேடவே மாட்டான். சட்டுன்னு இல்லை என்றாலும் ஆஷாவை ஒத்துக்கொள்வான் என்றுதான் அவர் நினைத்தார். மாப்பிள்ளையின் அம்மா, இது என்னங்க முதன் முதலாக பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், கருப்பு புடவை கட்டியிருக்கு பொண்ணு என்று சொல்ல, அதனால் என்ன என்று ஆதித்யா கேட்க, இது நல்லது இல்லைங்க, உங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி செய்ய விட்டிருக்க மாட்டாங்க என்று பேசிவிட்டு சென்றார்கள். ஆக இது பாக்கியாவிற்கும் தெரியும். தெரிந்தே அவர் எதுவும் சொல்லாமல் இருந்திருக்கிறார். என்ன விஷயம் என்று ஆதித்யா மண்டையை உடைத்து கொண்டு சிசிடிவியில் அனைவரையும் பார்த்து கொண்டு இருந்தான். அப்பத்தான் ஒரு முறை ஆராத்யாவினுடைய பார்வை காதலாக கதிரவன் மேல் விழுவதை கண்டான் ஆதித்யா. அவனால் தன் கண்ணை நம்பவே முடியவில்லை. அவன் வந்தால் மொத்த குடும்பமும் அலாட்டாகி விடுவாங்க. அதனால் தான் அவன் அவர்களை இப்படி சிசிடிவியில் பார்ப்பது, புடவையை சிசிடிவியில் பார்ப்பது, ஃபுட்டேஜை எடுத்து பார்த்தபோதுதான் ஆராத்யாவினுடைய காதல் புரிந்தது ஆதித்யாவிற்கு. அதே சமயம் அவன் கதிரவனை பார்க்க அவன் ரொம்ப இயல்பாக இருப்பது போல்தான் இருந்தது. ஆக இது பாக்கியா அத்தையினுடைய வேலை. கதிரவனுக்கு ஆராவை திருமணம் செய்து வைத்தால் அவன் இங்கேயே இருப்பான், ஆராவும் இங்கேயே இருப்பாள். எப்பவும் போல அவர் இந்த வீட்டில் அதிகாரம் பண்ணலாம் என்று நினைக்கிறார் என்று தவறாக புரிந்து கொண்டான். தான் புரிந்து கொண்டதை அப்படியே விட்டால் அவன் ஆதித்யா இல்லையே. எனவே உடனே அனைவரும் ஒன்றாக இருந்தபோது பாக்கியாவிடம் நேரடியாக கேட்டுவிட்டான். என்ன என்ன அத்தை, ரொம்ப ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணியிருக்கீங்க போல. பெண் பார்க்க வரும்போது கருப்பு புடவை கட்டக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஏன் ஆராத்யாவிற்கு கூட தெரியும். தெரிஞ்சே கருப்பு புடவை கட்டி வந்திருக்கிறா. நீங்களும் கவனிக்காத மாதிரி இருந்துட்டீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணுறீங்க? ஒருவேளை மூணு பேரும் என்று நான் சொல்லியிருக்கணுமோ என்று ஆதித்யா கேட்க, சீராளன் கதிரவன் இருவரும் புரியாமல் பார்க்க, என்னப்பா ஆதி என்ன சொல்ற என்று சீராளன் கேட்க, உங்களுக்கு தெரியாது மாமா, தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லி இருப்பீங்க என்றான். அப்ப நானா என்று கதிரவன் கேட்க, நீ கேட்கறதுலேயே உனக்கு தெரியாதுன்னு என்றான் ஆதித்யா. அப்ப யாரு மூணாவது என்று சீராளன் ஆஷாவை பார்க்க, அவளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்றாள் பாக்கியா. என்ன பாகி, என்ன நடக்குது இங்கே? ரெண்டு முறை நம்ம வீட்டு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தும் ஒன்றும் சரியா அமையலை. என்ன காரணம்னு தெரியல. அதுவும் இன்னைக்கு வந்தவங்க ரொம்ப சாதாரண விஷயம்தான் சேலை கட்டுறது. நீயாவது இதை பார்த்து கருப்பு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்க கூடாதா பாகி? அந்த அம்மா போகும்போது என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு கேட்டாய் தானே? உன் அம்மா இருந்திருந்தா இப்படி கட்ட விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம பொண்ணை ஒழுங்காக நாம் பார்த்துக்கல என்று தானே அர்த்தம். நாங்கள் ஆம்பளைங்க 3 பேரும் தொழிலில் கம்பெனி ஆஃபீஸ் அப்படின்னு போயிடுறோம். நீ தானே வீட்டில் இருக்கிற. நீ ஆறா மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்காயின்னு எனக்கு தெரியும். அப்படியும் எப்படி நீ கவனிக்காமல் விட்டாய் என்றார் அந்த அப்பாவி சீராளன். மாமா, நீங்கள் இன்னும் அப்பாவியாவே இருங்க. இந்த பிளானே இவங்க 2 பேரும் போட்டது தான். தனித்தனியாக போட்டாங்களா இல்லை சேர்ந்து போட்டாங்களான்னு தான் தெரியலை என்றான் ஆதித்யா. தங்கையை உற்று பார்த்தபடி, என்ன ஆதி சார் சொல்றீங்க? ஆரா தப்பு பண்ண மாட்டா என்றான் கதிரவன் அவனுக்கு சாதகமாக. தப்பு சரின்றது அவங்கவங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும். அவளுக்கு சரின்னு தோன்றது எனக்கு தப்பா தெரியும். என்ன அத்தை, ஆராத்தியா கல்யாணமாகி போகிறது உங்களுக்கு பிடிக்கல போல, அப்படித்தானே என்றான். என்ன ஆதி இப்படி சொல்ற என்று பாக்கியா பதற, ஆமா, எனக்கு நடக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே தோணுது என்றான் ஆதித்யா. அண்ணா, யார் மேலையும் தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என்றாள் ஆராத்யா.